வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் லோகநாதன் பவானியிலிருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஃப்ராக்சர் என்னன்னா கால்கேனியம் அப்படின்னு சொல்றது. கால்கேனியம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய குதி எலும்பு, அதாவது காலுடைய கடைசி குதியில் இருக்கக்கூடிய அந்த குதி எலும்பு கால்கேனியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எலும்பு வந்து ரொம்ப சின்ன எலும்பு, இவ்வளவுதான் இருக்கும். ஆனால் அத்துண்டு எலும்பு நம்முடைய உடம்போட முழு வெயிட்டையும் அது தாங்குது. உதாரணமாக நம்ம வந்து காலை ஊனி இன்னொரு காலை தூக்கும்போது அந்த கால் தான் வந்து 100% ஃபுல் வெயிட்டையும் தாங்குது. ஸோ அந்த வெயிட்டில் ஆல்மோஸ்ட் ஒரு 70% வெயிட் வந்து அந்த குதி எலும்புக்கு போகுது. ஸோ கால்கேனியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான எலும்பு. அந்த எலும்பு வந்து லோடை தாங்குறதுக்கும் லோடை வந்து முன்னால் இருந்து விரல்களுக்கு டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எலும்பு. நம்ம வெயிட் தூக்கும்போது, படியேறும் பொழுது அல்லது ஓடும் பொழுது எல்லாத்துக்குமே வந்து அந்த கால்கேனியம் எலும்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலைகளை செய்யுது. இந்த எலும்பு வந்து எப்படி உடையுது அப்படின்னா, யூஸ்வலி மேலிருந்து குதிக்கிறதுனால இந்த எலும்பு வந்து உடையும். ஏன்னா மேலே உயரத்துலேருந்து கீழே ஜம்ப் பண்ணி கீழே குதிக்கும் பொழுது, ஒரு மரத்துலேருந்து கீழே விழும் பொழுது, அல்லது மாடியிலேருந்து கீழே விழும் பொழுது, அல்லது ஏதாவது லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் அந்த மாதிரியான ரொம்ப ஓடி வந்து தாண்டும் பொழுது அந்த எலும்புல லோட் ஆகும்போது பாடியோட ஃபோர்ஸ் வந்து அந்த எலும்பை தாக்கி அந்த எலும்பு வந்து ரெண்டா மூணா உடைச்சிடும். இதுலேயே வந்து அந்த கால்கேனியம் எலும்பு வந்து அதன் மேல் இருக்கக்கூடிய டேலஸ் அப்படிங்கிற எலும்போட வந்து ஜாயிண்ட் ஆகுது. அது வந்து ரெண்டு ஃபேசட் இருக்கும், முன்னாடி ஒரு ஃபேசட், ரெண்டு பின்னாடி ஒரு ஃபேசட். இந்த ரெண்டு ஃபேசட் தான் வந்து மேல் இருக்க எலும்போட வந்து கரெக்டாக ஆர்டிகுலேட் ஆகும். அதாவது ஒன்னோட ஒன்று பொருந்தி மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு அந்த ரெண்டு ஃபேசட்டில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யூஸ்வலி இந்த கால்கேனியம் எலும்பு உடையும் பொழுது அந்த பின்னால் இருக்கிற ஃபேசட் வந்து 2-3 பீஸாக உடஞ்சிடும். ஸோ அந்த எலும்போட ஃபேசட் உடையிறதுனால அந்த மேல் இருக்கிற டேலஸ் எலும்பு கீழே இருக்கிற கால்கேனியம் எலும்போட கரெக்டாக பொருந்தாது. இதுதான் அந்த எலும்புல இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை. யூஸ்வலி இந்த கால்கேனியம் எலும்பு வந்து முன்னாடியெல்லாம் எல்லாமே கட்டு போட்டு தான் சரி பண்ணுவாங்க. ஆக்சுவலி கட்டு போட்டு ஒரு 6 வாரம் காலை ஊனா வச்சுதான் அந்த எலும்பு கூடிடும். ஸோ அது அதாவது எலும்பு கூடுறது அப்படிங்கிறது அந்த எலும்புக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எல்லாருமே வந்து கால் உடைஞ்சா பழையபடி நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம், பழையபடி வேலைகள் செய்யணும், பழையபடி விளையாடணும், வண்டி ஓட்டணும் எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம பழையபடி வேலைகள்லாம் செய்யணும் அப்படின்னா அந்த எலும்பும் அந்த எலும்புக்கு மேலே இருக்கிற ஜாயிண்ட்டும் அந்த கேல்கேனியத்தில் இருக்கிற ரெண்டு ஃபேசட்டுகளும் நார்மலாக இருந்தால் தான் நம்ம பழையபடி நார்மலாக இருக்க முடியும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, உயரத்துலேருந்து கீழே விழுந்தோ அல்லது ஆக்சிடென்ட்டுகள்லையோ அல்லது ஏதாவது விளையாட்டுலையோ கீழே விழுந்து அந்த கால்கேனியம் எலும்பு உடையும் பொழுது யூஸ்வலி அந்த இடத்துல வந்து பெருசாக வீக்கம் வரும், வலி வரும், சில சமயம் வந்து கலர் சேஞ்ச் வரும். ஏன்னா அது தோலு கீழே இருக்கிற எலும்புங்கனால யூஸ்வலி அந்த எலும்பு உடஞ்சோன்னா உள்ள வந்து நிறைய ப்ளீடிங் வரும். அந்த பிளட் வந்து அந்த எலும்பு சுற்றியும் கலெக்ட் ஆகிறதுனால பார்த்தா சில பேருக்கு ப்ளூ கலர்லையோ, சில பேருக்கு கருப்பு கலர்லையோ, இல்லை ரத்த சிவப்பு கலர்லையோ கூட அந்த எலும்பு சுற்றி ரொம்ப வீங்கி ரத்தம் கட்டிடும். ஸோ அது வீங்கியிருக்கு ரத்தம் கட்டியிருக்கு அப்படின்னாவே அதை பார்த்தா அந்த உள்ள எலும்பு உடஞ்சிருக்குமோ ஒரு டவுட் நமக்கு வரணும்.
யூஸ்வலி இந்த மாதிரியான கால்கேனியல் எலும்பு வந்து எக்ஸ்ரேலேயே நம்ம டயக்னோஸ் பண்ணலாம். எந்த அளவுக்கு எலும்பு உடஞ்சிருக்குது, நகர்ந்திருக்கா, அந்த ஃபேசட் வந்து சிதஞ்சிருக்கா அப்படிங்கிறது எக்ஸ்ரேலேயே பல சமயங்கள் கண்டுபிடிக்கலாம். ஒரு சில சமயங்களில் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஃப்ராக்சராக இருந்தால் அதை சிடி ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். 3D CD பண்ணி பார்த்தோம்னா அந்த எலும்போட ஃப்ராக்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம பர்டிகுலராக என்னென்ன எங்கெங்கெல்லாம் நகர்ந்திருக்கு, அந்த ஃபேசட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு எல்லாமே சிடி ஸ்கேன் நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி கிளினிக்கலாகவும் சிடி ஸ்கேன்லையும் நம்ம அதை டயக்னோஸ் பண்ணிட்டு இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, எல்லா கால்கேனியம் ஃப்ராக்சருக்கும் வந்து கட்டு போடணுமா அல்லது எல்லா கால்கேனியம் ஃப்ராக்சரையும் வந்து ஆப்ரேட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஏன்னா பல கால்கேனியம் ஃப்ராக்சர்ஸ் வந்து உடஞ்சிருந்தாலுமே கூட நகராமல் இருக்கும். எக்ஸ்ரேல பார்த்தாலும் பெருசாக நகராமல் இருக்கும், சிடி ஸ்கேனில் பார்த்தாலும் உடஞ்சிருக்குமே தவிர ஒரு தேங்காய் எப்படி உடச்சி அப்படியே வச்சிருந்தா தூர் தூராக விட்டுருக்கும், ஆனால் அதை வந்து தனித்தனியாக இருக்காது இல்லையா? அந்த மாதிரி உடஞ்ச தேங்காய் மாதிரி இருக்கும், நகராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நகராத கால்கேனியம் ஃப்ராக்சர்களை வந்து நம்ம ஒரு மாவுக்கட்டு அல்லது ஒரு கிரி பேண்டேஜ் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ட்ரீட்மெண்ட்லேயே வந்து ஆடாமசையாக வச்சுருந்தோம்னா அந்த எலும்பு வந்து ஒரு 4 to 6 weeks டைமில் நல்லா கூடிடும். ஸோ எல்லா காம்ப்ளிகேட்டட் ட்ரீட்மெண்ட்டுமே வந்து காம்ப்ளிகேட்டட் கால்கேனியல் ஃப்ராக்சருக்கு தான் தேவைப்படும். ஏன்னா இப்போ அந்த நான் சொன்ன மாதிரி அந்த ஃபேசட் வந்து உடஞ்சிருச்சு, ரெண்டாக நகர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்னதான் கட்டு போட்டிங்கனாலும் அது நகர்ந்தது நகர்ந்த பொசிஷன்லேயே தான் இருக்கும். மற்ற எலும்புலாம் இழுத்து போட்டு கட்டுறது அப்படிங்கிற வேலை இதுக்கு நடக்கவே நடக்காது. அதனால் ஃபேசட்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆயிருக்கு, மேலெலும்பு கீழெலும்பு சரிபர பொருந்தாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஃப்ராக்சருக்கு ஆப்ரேட் பண்ணி பிளேட்டிங் பண்ணுவோம். அதாவது இந்த எலும்போட அவுட்டர் சைடில் வந்து ஓப்பன் பண்ணி அந்த ஜாயிண்ட்டை ஓப்பன் பண்ணி அந்த ஃபேசட்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு நகர்ந்துருக்குறதை அசஸ் பண்ணி அந்த ஃபேசட்ஸ் எல்லாம் கரெக்டாக பொருத்தி அந்த எலும்போட பீஸ் எல்லாத்தையும் கரெக்டாக வச்சு அதுக்குன்னே ஒரு பிளேட் வருது, கால்கேனியல் பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் பிளேட்ஸ் வருது. அது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்டும் வருது, டைட்டானியம் மாதிரியான இப்போ அட்வான்ஸ் பிளேட்ஸில் வருது. அந்த மாதிரி பிளேட் வச்சு அதை பொருத்தணும்னா கால் வந்து பழையபடி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட், சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறமும் கூட நம்ம வந்து 4 to 6 weeks வந்து ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். 4லேருந்து 6 வாரத்தில் இருந்தோம்னா அந்த எலும்பு நல்லா கூடிடும். கூடுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் தாங்க வச்சு முதல்ல லேசாக வெயிட் தாங்க வைப்போம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் அதிகம் பண்ணி கொடுத்து ஒரு 6 weeks to 8 weeks போது நார்மலாக நடக்க வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரியான லேட்டஸ்டான ட்ரீட்மெண்ட்டுகள் வந்து கால்கேனியல் ஃப்ராக்சருக்கு இப்போ நம்ம ஊர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற சியாம் மாதிரியான கருவிகள், அட்வான்ஸ்டு நியூமேட்டிக் ட்ரில் மாதிரியான கருவிகள், நல்ல அதாவது ரொம்ப லேட்டஸ்டான இதெல்லாம் வந்து இந்த கால்கேனியல் ஃப்ராக்சரோட ட்ரீட்மெண்ட்டை வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்கு. இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் முன்னாடியெல்லாம் வந்து அப்ராட் தான் கிடைக்கும் அல்லது பெரிய நகரங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் இப்போ நம்ம ஊர்லேயே வந்து இதெல்லாம் பண்ணக்கூடிய வசதிகளும் வாய்ப்புகளும் நமக்கு இருக்குது. புதிய எலும்பு உடஞ்சுன்னா இனிமேல் நடக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, பழையபடி இருக்க முடியாது அப்படின்னு யாரும் பயப்பட வேண்டியதில்லை. குதியெலும்பு முறிவுகளுக்கான நல்ல நவீன சிகிச்சைகள் வந்து இப்போ நம்ம எல்லாமே பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரியான சிகிச்சைகளை பண்ணோம்னா பழையபடி நம்மளை நார்மலாக நடக்க வைக்கலாம். ஒரு சில பேர் பெரியவங்களோட அட்வைஸ் படி என்ன பண்ணுவாங்க, நாட்டுக்கட்டுலாம் போயிடுவாங்க. நாட்டுக்கட்டுக்கு போய் பல பேருக்கு இந்த குதி எலும்பு வந்து அதாவது நிறைய சிதறி நிறைய பீஸ்ல இருக்கிற குதி எலும்பு நாட்டுக்கட்டு போட்டாங்கன்னா என்ன ஆகுன்னா அதே பொசிஷனில் செட் ஆயிரும்.
அதுக்கு பேர் மால் யூனியன் சொல்லுவோம். ஸோ எலும்புகள் நகர்ந்து அந்த ஃபேஸ்ட்லாம் நகர்ந்து எலும்பு எப்படி உடஞ்சதோ அதே பொசிஷனில் வந்து மாறுபட்டு கூடிரும். ஸோ கூடும்போது என்னன்னா அந்த மாறின எலும்புகள், அதாவது மாறி மாறி மேடும் பள்ளமாக இருக்கக்கூடிய எலும்பு மேலே அதுக்கு மேலே இருக்கிற டேலஸ் எலும்போ மற்ற எலும்புகள் வந்து அது மேலே வந்து லோடு தாங்க முடியாது. அப்போ வந்து கால் தொடர்ந்து வீக்கமாக இருக்கும், நடக்க முடியாது, நடந்தால் பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டிலேடு ப்ரெசன்டேஷன், அதாவது லேட்டாக வர்ற பேஷண்ட்டுகளுக்கும் கூட நவீன சிகிச்சைகள் வந்து இடம் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஆரம்பத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணால் முட்டம் டாக்டர் நாட்டுக்கிட்டு போனோம், இப்போ கால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வரவங்களுக்கு வந்து அந்த மேலெலும்பையும் கீழெலும்பையும் ஒன்றா சேர்த்து ஃபியூஷன் பண்ணிடுவோம். சப்டலார் ஜாயிண்ட் ஆர்த்ரோடிசிஸ் அப்படிங்கிற சிகிச்சை மூலமாக ரெண்டு எலும்புலையும் ஒரே எலும்பாக பண்ணி அதன் மூலமாக வந்து நீங்கள் பழையபடி நடக்கிற மாதிரி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பல விதமான நவீன சிகிச்சைகளாக வந்து அவைலபிளாக இருக்குது. அதனால் வந்து உங்கள் உறவினர்களையோ நண்பர்கள் வட்டாரத்திலையோ இந்த மாதிரி calcaneal fracture ஆச்சுன்னா உடனடியாக ஒரு ஆர்த்தோபெடிக் டாக்டர் பார்த்து அவருக்கான நவீன சிகிச்சை பண்ணோம்னா அவங்கள பழையபடி நடக்க வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நிறைய பேரை சேரட்டும். நன்றி, வணக்கம்.